கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி பட்சிக்கிறவனிடத்தில் பட்சணம் வரும். யாத்திராகமம் 2வது அதிகாரம் 3லேருந்து 6 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, 3 மாதத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளையை வளர்க்க முடியல. ஏன்னா ஒழிச்சு தானே வளர்க்குறாங்க பெற்றோர்கள். இப்போ என்ன அந்த தாய் பண்ணுறாங்கன்னா, ஒரு நாணல் பெட்டியில் வச்சு அந்த குழந்தைய நாணலுக்குள்ளே வைக்கிறாங்க நதியோரமாக. அந்த குழந்தையோட அக்கா அதை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்வோன் குமார்த்தி குளிக்க வராங்க. அதை பார்த்து அந்த நாணல் பெட்டியை கொண்டு வரும்படி செய்கிறாங்க. அந்த நாணல் பெட்டியை திறக்கும் போது பிள்ளை இருக்கு. அந்த பிள்ளை அழுதோனே அதின் மேலே அந்த பார்வோன் குமாரத்திக்கு ஒரு இறக்கம் வந்துச்சான். இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்றும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுது. பார்வோன் தான் அந்த ஆர்டரே போட்டிருக்காங்க இல்லையா, ஆண் பிள்ளை கொல்லணும். ஆனால் பார்வோனுடைய குமாரத்திக்கு அந்த குழந்தை மேலே ஒரு இறக்கம் வந்துச்சு. இன்னைக்கு கர்த்தர் நம்மக்கிட்ட அதான் பேசுறாரு. யார் நம்மளை எதிர்த்து நிற்கிறாங்களோ கர்த்தர் அவங்க கண்ணில் தயவு உண்டு பண்ணுவார். நம்ம காரியங்களை வெற்றியாக முடி வைப்பாங்க. அதனால சோர்ந்து போகாதீங்க. உலகத்தில் இருப்பவங்க நம்மள இருக்கிற தேவன் பெரியவர். நம்ம கர்த்தரை சார்ந்து விசுவாசிக்கும் போது பட்சிக்கிறவனிடத்துலேருந்து பட்சணம் வரும். இதுவே இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.